வணக்கம், இது உங்கள் தமிழ் ஸ்டார் சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். மகர ராசியில் உருவாகும் அர்த்தகேந்திர யோகத்தால் மகாராஜாவாக மாறப்போகும் மூணு ராசிக்காரங்க இவங்க தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மாத அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இந்த நாளில் கர்ம வினைகள் வழங்கும் சனியும் புதனுடன் இணைந்து சக்தி வாய்ந்த ராஜயோகத்தை உருவாக்குகின்றது. இந்த ராஜயோகம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. மேலும் சில ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் பெரும் நன்மைகளை பெறப்போகின்றார்கள். ஜனவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனியும் புதனும் ஒருவருக்கொருவர் நாற்பத்தி ஐந்து டிகிரியில் நிலைநிறுத்துகின்றார்கள். இதன் விளைவாக அர்த்தகேந்திர யோகம் உருவாகும். புதன் மகர ராசிக்கு நகர்கிறார். இது அர்த்தகேந்திர யோகத்தை உருவாக்குகின்றது. இதனால் பெரும் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் மூணு ராசிக்காரங்க யார் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக மேசம். மேச ராசியில் பிறந்தவர்கள் சனி மற்றும் புதனின் நிலை காரணமாக உருவாக்கும் அர்த்தகேந்திர யோகம் மேச ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மைகளை அளிக்கும். சனி மேச ராசியில் பதினொன்றாம் வீட்டில் இருப்பார். புதன் மேச ராசியின் பத்தாவது வீட்டில் இருப்பார். இது மேச ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையில் நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அவர்களின் பேச்சாற்றல் சக்தி வாய்ந்ததாக மாறும். இதன் மூலம் உயர் பதவியை பெற முடியும். உங்கள் வேலை தொடர்பான நீண்ட தூர பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் அதன் மூலம் பெரும் நன்மைகளை பெறலாம். மேச ராசிக்காரர்கள் தங்கள் பெற்றோர்களின் முழு ஆதரவை பெறுவார்கள். இதன் காரணமாக அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைவதில் வெற்றி பெறுவார்கள். பெற்றோருடனான இணக்கம் அதிகரிக்கும். மேலும் நீங்கள் அவர்களுடன் தரமான நேரத்தை செலவிட முடியும். இந்த யோகத்தால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடகம். கடக ராசியில் பிறந்தவர்கள் கடக ராசிக்காரர்களுக்கு அர்த்தகேந்திர யோகம் மிகவும் பலனளிக்கும். புதன் சனியின் ராசியில் இருக்கும்போது இந்த ராசியின் ஏழாவது வீட்டில் இருக்கிறார். கடக ராசிக்காரர்கள் இந்த யோகத்தால் பெரும் நன்மையை அடைய முடியும். மேலும் அவர்களின் தொழில் வாழ்க்கையில் பெரும் வெற்றியை அடைய முடியும்.
கூட்டு வணிகத்தில் ஈடுபடும் வணிகர்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய லாபத்தை பெறலாம். வெளிநாடுகளில் வேலை தேடுபவர்கள் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கான சரியான வேலையை பெறலாம். இதனால் அவர்களின் துணையுடன் வெளிநாடு செல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் சீராக இருக்கும். அடுத்ததாக மகரம். மகர ராசியில் பிறந்தவர்கள் அர்த்தகேந்திர யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நன்மைகளை அளிக்கப் போகின்றது. அவர்கள் பல்வேறு வழிகளில் பணம் சம்பாதிக்க முடியும். இதனால் அவர்களின் வாழ்க்கை தரம் உயரும். அலுவலகத்தில் சூழ்நிலைகள் சாதகமாக மாறும். மேலும் அவர்கள் உயர் பதவிகளை பெறலாம். அதிர்ஷ்ட வீட்டில் ராஜயோகம் உருவாகுவதால் அவர்கள் நீண்ட காலமாக முடிக்காமல் இருந்த வேலைகள் இப்போது முடிவுக்கு வரும். போட்டித் தேர்வுகளுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அவர்கள் வெவ்வேறு வழிகளில் வெற்றியின் பாதையை அடைய முடியும். அவர்களின் வாழ்க்கை துணையுடனான இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போது முடிவுக்கு வரும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.